முக்கியமான ஒரு தகவல். இந்த தகவலை ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஏற்கனவே எனக்கு அது தெரியும்னு சொல்லி. பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவர்களுக்காக இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நுளம்புகள் எப்பொழுதும் ஒரு மனிதனுடைய காதுக்குள் வந்து எந்த நேரமும் கத்திக்கொண்டு கரைச்சல் கொடுத்து கொண்டு ப்ரெஷர் ஏற்றி கொண்டு இருக்கும். எல்லா மனிதர்களுக்கு இடையிலையும் அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஏன் இந்த நுளம்புகள் எதற்காக இந்த மனிதனுடைய காதுக்குள் வந்து முதலாவது கத்துகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சிருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா, முக்கியமாக ஒரு நுளம்பு வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னாக்கா, ஒரு மனிதனுடைய காதுக்குள் வந்து கத்துகிறது. கத்துகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு என்ன செய்கின்றது? நுளம்பு அடிக்கடி வந்து கத்துகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு கோபம் வருகின்றது. இந்த கோபம் வருவதனால் என்ன நடக்கின்றது? ஒரு மனிதனுடைய இரத்தோட்டங்கள் மிக விரைவாக செயல்படுமாம். ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படுகின்ற பொழுது அவனுடைய இரத்தோட்டங்கள் மிக விரைவாக செயல்படும். அந்த நேரத்தில் அந்த நுளம்புகளுக்கு மிக இலகுவாக இருக்குமாம் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அந்த இரத்தங்களை உறிஞ்சி குடிப்பதற்கு மிகவும் இலகுவாக இருக்குமாம். அதற்காகத்தான் இந்த நுளம்புகள் முதலாவது ஒரு மனிதனுக்கு கோபத்தை உண்டு பண்ணி அந்த கோபத்தினூடாக ஒரு மனிதனுடைய இரத்தோட்டத்தை மிக விரைவாக செயல்படுத்த வைத்து அதன் பிறகு மிக இலகுவாக அந்த இரத்தங்களை உறைஞ்செடுக்கின்றதாக ஒரு தகவல் இருக்கின்றது. அந்த தகவலை இன்றுதான் நான் முதல் தடவையாக கேட்கின்றேன் என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை, இதுக்கு முதல்ல இந்த தகவல் எனக்கு தெரியும்னு நீங்கள் நினைச்சேன்னு சொன்னாக்கா மறக்காம அதுக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம முதல் தடவையாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. நான் தாஜுதீன் ரைஸ்.